என்னோட நேம் வந்து சௌமியா. நான் ரேப்பிடோவில் ஒன் இயராக ஓட்டிகிட்ருக்கேன். எப்படி ராபிடோ எனக்கு தெரியும்னா, முதல்ல என் வண் என் ஹஸ்பண்ட் வந்து டூ வீலர் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ டூ வீலரை வச்சு நம்ம ஏதாவது பண்ணலான்னும் போது தான் எனக்கு ராபிடோ பைக் டாக்ஸி இருக்குன்றதே தெரிய வந்தது. ராபிடோ பைக் டாக்ஸி ஆன் பண்ணி ஓட்டும் போது தான் பிங்க் ரைடர்ஸ் இருக்குன்னே எனக்கு தெரியும். இப்போ வந்து பிங்க் ரைட் நான் அதிகமாக எடுக்கிறதால ஒரு நாளைக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே நான் ஏர்ன் பண்ணுறேன். ஸோ நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு இல்லை இந்த ராபிடோ வந்ததால். இதுக்கு முன்னாடி நான் யாராவது என் ஹஸ்பண்ட் வந்து சேலரி கொடுக்கணும் அப்படிலாம் எதிர்பார்ப்பேன். இப்போ வந்து நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கேன். ரேபிடோவில் வந்து ஒரு நாளைக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே சம்பாதிக்கலாம். வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துக்கு மேலே நம்ம ஏர்ன் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வண்டி வீட்டில் வச்சுட்டு சும்மா இருக்கிறோமேன்னு யாருமே யோசிக்க வேணாம். ஜஸ்ட்டு வந்து ராபிடோ ஆன் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே ஆனால் கண்டிப்பாக ஓகே ஆகும் தான், ஓகே ஆகாமலாம் இருக்காது. நீங்கள் எங்கே போய் சேலரி வாங்கினாலும் ரேபிடோவில் கொடுக்குற சேலரி மாதிரி எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஸோ வந்து நான் வாரத்துக்கு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, போனஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே நம்மளுக்கு கரெக்ட் டைமுக்கு நம்ம ஒரு அந்த லாஸ்ட் ரைடு முடிக்கிறோன்னா நம்ம இன்சென்டிவ் போனஸ் எல்லாமே கரெக்டாகவே வந்துடும். ஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், லாகின் பண்ணி ஓட்டுங்க. சும்மா இருக்கிறோமேன்ட்டு யாருமே யோசிக்க வேணாம். வாங்க ராபிடோ லாகின் பண்ணி ஆன் பண்ணி ஓட்டுங்க.